இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். லூக்கா 19:10. பரலோக தேவன் உன்னதத்தின் மேன்மைகளையெல்லாம் உதறிவிட்டு பூமிக்கு இறங்கி வர காரணம் என்ன? தேவதூதர்களின் மத்தியில் ஆராதிக்கப்பட்ட மகிமையின் ராஜா அடிமையின் ரூபம் எடுத்ததின் ரகசியம் என்ன? ஆம், இழந்து போனதை தேடவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். பாவத்தின் விளைவாக ஏதேனிலே மனுஷன் தேவ உறவை இழந்து போனான். தேவ மகிமையை இழந்தான். தேவ சாயலையும் தேவ ரூபத்தையும் இழந்தான். எல்லாவற்றுக்கும் மேலாக தன்னுடைய ஆத்துமாவை இழந்தான். கர்த்தருடைய உள்ளம் எவ்வளவு துக்கப்பட்டிருக்கும். இழந்து போன அவனை தேடி ஏதேனின் மரங்களுக்குள்ளே நடந்து நடந்து, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று அவர் அங்கலாய்த்தார். ஒரு முறை ஒரு அருமையான வாலிபன் பயங்கரமான விபத்துக்குள்ளாகி மரண தருவாயில் இருந்தான். அதுவே அவனுக்கு கடைசி வினாடி நேரமாய் இருந்தது. அதை அவனுடைய தகப்பனாருக்கு அறிவிக்கப்பட்ட போது அவர் அந்த மருத்துவமனையின் மாடிப்படிகளிலே அலறிக்கொண்டே ஓடி வந்தார். என் மகனே, எங்கே இருக்கிறாய் என்று அவர் கதறின கதறல் அந்த மருத்துவமனை முழுவதும் எதிரொலித்தது. மகனை இழந்து அவர் கதறின கதறல் தாங்க முடியாததாகும். ஆதாம் தேவனுடைய ஐக்கியத்தை விட்டு மரணத்துக்குள்ளாகவும் சாபத்துக்குள்ளாகவும் சென்றபோது கர்த்தருடைய உள்ளம் எவ்வளவு துடித்திருக்கும். கண்ணீரோடு ஆதாமை தேடி அவர் நடந்தார். ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று ஆண்டவர் புலம்பிச் சொன்னபோது அந்த குரலிலே எவ்வளவு துக்கமும் சோகமும் வெளிப்பட்டிருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஆத்துமாவை இழந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களா? உங்களுடைய பாவங்களுக்காக கர்த்தரிடத்திலே கண்ணீரோடு அறிக்கை செய்து சிலுவை அண்டை வந்து நிற்பீர்களே என்றால் இழந்து போன உங்களுடைய ஆத்துமா மீண்டும் உயிர்ப்பிக்கப்படும். இழந்து போனதை தேடி கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடித்தவர்களுடைய உள்ளம் எவ்வளவு சந்தோஷப்படும். அது போலத்தான் மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். கர்த்தருடைய உள்ளம் அகமகிழ்ந்து களிகூரும். இன்றைக்கும் அவர் தூரமானவர் அல்ல, அவர் உங்கள் சமீபத்திலே இருக்கிறார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட மாட்டீர்களா என்று ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை தேடுகிற இயேசு கிறிஸ்துவினுடைய முகத்தை நோக்கி பாருங்கள். ஏசாயா தீர்க்கதரிசி அவருடைய முகத்தை குறித்து வர்ணிக்கும் போது துக்கம் நிறைந்தவர் என்று சொன்னார். ஏசாயா 53:3. அவர் துக்கத்தின் தேவன் என்று அழைக்கப்படுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்த நாட்களில் இழந்து போன மக்களை தேடி கிராமங்கள் தோறும் நடந்தார். அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல தோய்ந்து போனவர்களும் சிதறப்பட்டவர்களுமாய் இருந்தபடியால் அவர்கள் மேல் மனதுருகினார் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு 9:36. தேவ பிள்ளைகளே, அவரே உங்களுடைய இரட்சகர், அவரே உங்களுடைய நாயகர்.